ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய சுட சுட அப்டேட்ஸ் தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். AGS என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் Pradeep Ranganathan உடைய நடிப்பில், அஸ்வத் மாரிமுத்தியோட டைரக்ஷனில், லியோன் ஜேம்ஸுடைய மியூசிக்கில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் 5 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. நிகி கல்ராணி ரீசெண்டாக அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மதுமிதா ப்ரொடக்ஷன் ஆச்சாலா கிரியேஷனுடைய தயாரிப்பில் சௌராவக்கா அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி வரக்கூடிய திரைப்படம் தான் மகாராஜா ஹாஸ்டல். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய புதிய அப்டேட் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. அனுஷ்கா சென் கிராப் டாப்போட இப்போ ரீசெண்டாக அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய தயாரிப்பில் அவரே இசையமைச்சு உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஸ்வீட் ஹார்ட். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரியோ ராஜ் நடிக்கிறாங்க. படத்தினுடைய டைரக்டர் சுகுமார். அண்ட் இந்த படம் வந்து மார்ச் 14 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆசம் கிசான்ற சாங் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. பிரஜக்தா கோலி இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சல்வார் சூட்டில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். JSK film corporation தயாரிப்பில் JSK உடைய டைரக்ஷனில் DK உடைய இசையில் சாக்ஷி அகர்வால் மற்றும் ரக்ஷிதா மகாலட்சுமியுடைய நடிப்பில் February 14 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃபயர். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து மெது மெதுவான்ற வீடியோ சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ராஷ்மிகா மண்டனா அவங்களுடைய நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆன சவா படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பலரும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
உண்டபாட் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் தனுஷுடைய டைரக்ஷனில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இது முழுக்க முழுக்க ஜென்சி கான்செப்டில் எடுத்ததுனால இப்பத்தி இருக்கக்கூடிய அப்கமிங் ஆக்டர்ஸ் அவங்க தான் வந்து நடிக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அனிகா சுரேந்தர், அப்புறமா மேத்யூ அவங்களோட சேர்ந்து தனுஷ் அவங்க ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். அது இப்போ வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா February 21 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அனன்யா பாண்டே கேஷுவலாக அவங்களுடைய ஒரு குட்டி பேபியோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸையும் அண்ட் அதோடு சேர்த்து அதுக்கு பியூட்டிஃபுல் கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. கோமல்ஹரி பிக்சர்ஸில் ஜோஷ்வா சேதுராமனுடைய டைரக்ஷனில் கோவிந்த் வசந்தாவுடைய மியூசிக்கில் ஜென்டில் உமன் திரைப்படம் வந்து உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் லிஜோமோல் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் படம் வந்து March 7 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய அப்டேட்டாக படத்தினுடைய டீசர் வந்து நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்ரதா ஸ்ரீநாத் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சில்வர் ஜுவல்லரிக்கு போட்ட மாதிரியான ஒரு அக்சசரிஸோடு அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ரோமியோ பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் சதீஷ் கிருஷ்ணனுடைய டைரக்ஷனில் கவினுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய புதிய அப்டேட்டாக படத்தினுடைய டைட்டில் வந்து நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, கிஸ். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து February 14 Valentine's டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அமிரா தஸ்தர் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கேர்ள் மாதிரி வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு.
Fahadh Faasil and friends மற்றும் அர்பன் அனிமல்ஸ்னுடைய தயாரிப்பில் ஸ்ரீஜித் பாபுடைய டைரக்ஷனில் சஜன் கோபுடைய நடிப்பில் ஜஸ்டின் வர்கீஸ்னுடைய மியூசிக்கில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பைங்கிலி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியாகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. பிரணீதா சுபாஷ் அவங்க வந்து வெக்கேஷனில் இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்னோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு கிறிஸ்மஸ் ஃபீல் கொடுக்குற விதத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை பார்த்தாலே நம்மளுக்கே அவ்வளோ சில் அண்ட் கூலாக ஃபீல் ஆகுது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. விஷ்ணு வாகினி மற்றும் பூஜா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் முதாசர் அசீஸ்னுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய பேர் தான் மேரே ஹஸ்பண்ட் கி பீவி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அர்ஜுன் கபூர், ரகுல் பிரீத் சிங் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய அப்டேட்டாக படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். காஜோல் கேஷுவலாக எவர் பியூட்டி அண்ட் எப்போவுமே அவங்களுடைய ஆசம் பியூட்டிஃபுல்ல ரொம்பவே அழகான அவங்களுடைய போர்ட்ரேட்ஸ் வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அண்ட் இதே போல் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.